ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் வசனம் முப்பதிலிருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது வழி அருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியாக வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வை அடைந்து அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்ட தேவ சனமே, இரண்டு பேர் வழி அருகே உட்கார்ந்திருக்கிற கண்ணு தெரியாதவர்கள். அவங்களுக்கு அவங்க இது வரைக்கும் உலகத்தை பார்த்ததில்லை. நாம் பார்க்கிறபடி மாம்ச கண்களை பார்த்ததில்லை. ஜன அவங்க வாழ்க்கையை பாருங்க, ரெண்டு பேர் வாழ்க்கை இருட்டா இருக்கிறது. இருளா பிறந்து இருளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள். இயேசு அந்த பக்கம் வருகிறார் என்று கேள்விப்படும் பொழுது ஏன் அவரை நோக்கி அவர்கள் கூப்பிட வேண்டும்? எத்தனையோ ஜனங்கள் போகிறார்களே ரோட்ல, எத்தனையோ பேர் ஜனங்கள் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாங்களே, ஆனா அவர்கள் இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறார்கள். ஏனென்றால் அவரை குறித்து அவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள். அவர் அநேகரை சுகமாக்குறவர், இயேசுவினால் அன்றி வேறு ஒருவர் ரட்சிப்பில்லை என்று அறிந்திருந்தார்கள். அவர் தாவீதின் குமாரன் என்று ஒரு சத்தியத்தை அறிந்திருந்தார்கள். பல விஷயங்களை அறிந்திருந்தார்கள். ஆகவே அவர்கள் அந்த ஒரு வேலைக்காக ஒரு நே அவர்கள் இருந்த இடத்துல அவர் வருகிறதாக ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. இயேசு எரிகோவிலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே இவர்களை சந்திக்கிறார். இவர்கள் அவரை குறித்து கேள்விப்படுகிறார்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவை நோக்கி அவர்கள் கூப்பிட ஆரம்பித்தார்களாம். இயேசுவே, எங்களுக்கு இறங்க வேண்டும், எங்களுக்கு இறங்கும் என்று கூப்பிடுறார்கள். ஆனால் மற்றவர்களோ அவர்களை அதட்டுகிறார்கள், கூப்பிட வேண்டாம் என்று சொல்லி அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ வேதத்துல வாசிக்கிறோம், அவர்களோ ஆண்டவரே, தாவீது குமாரனே, எங்களுக்கு இறங்கும் என்று சொல்லி அதிகமாய் கூப்பிட்டார். இதுவரைக்கும் உயர்த்தின சத்தத்தை காட்டிலும் அதிக சத்தங்கள் எழுப்பப்படுகிறது. அதிகமாய் கூப்பிட்டார்கள். இதை கேட்டுக்கொண்ட தேவன் கூப்பிட்டார்கள். கிரை அவுட், இங்கிலீஷ்ல கிரை அவுட். அது மாத்திரமல்ல, அது வேதத்தில் அவங்க அவங்க கூப்பிட்டார்கள், அதிகமாய் கூப்பிட்டார்கள். ஏதோ ஒரு ஏதோ ஒரு காரியத்துக்காக கூப்பிடுகிறார்கள். ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் ஈக்குவலாக, அவர் ஸ்பிரிட் அண்ட் சோல், பாடி மூணும் கனெக்ட் ஆகுது.
என்றைக்குமே தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் நிற்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தில் முழு இருதயத்தோடு கதறி கூப்பிடும் பொழுது, அவருடைய சர்வ பூமியின் ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே பர்வதங்களும் மெழுகு போலாகிறது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறபடி, ஆவியானுடைய பிரசன்னத்தில் நின்று இயேசுவே எனக்கு இறங்கும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியான மூலமாக கூப்பிடும் பொழுது, அபிஷேகத்தை நிறைந்து கூப்பிடும் பொழுது, அல்லது தேவனுடைய வார்த்தையை வைத்து கூப்பிடும் பொழுது, எப்படியோ உங்களையும் ஃபுல் அட்டென்ஷன் கூப்பிடும் பொழுது, எப்போ அவர் இருக்கிற அவர் பிரசன்னத்தில், அவர் இருக்கிற நேரத்தில் சம்திங் ஒரு என்கவுண்டர், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஜெப நேரத்திலேயோ அல்லது ஆராதனை சபையிலேயோ எப்படியோ கிறிஸ்து உங்கள் பக்கம் வரும் பொழுது, ஆவியில் தரிசிக்கும் பொழுது நீங்கள் கூப்பிட வேண்டும். அவர்கள் அப்படி கூப்பிட்டார்கள். இயேசு அந்த பக்கம் வருகிறார். இவர்களும் இவர் கூப்பிடுறதுக்கும் அவருக்கு அவர் காதில் கேட்கிற அளவுக்கும் சரியாக இருந்தது. அவர் எங்கேயோ போனார் என்று கேள்விப்பட்டிருந்தால் ஒன்றும் வந்திருக்காது. ஆனால் ஜனங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, மக்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, சூழ்நிலை என்ன சொன்னாலும் நாங்கள் இன்னும் அதிகமாக கூப்பிடுவோம். ஒரு தடவை கூப்பிட்டு ஒன்றும் நடக்கலைன்னா இன்னும் அதிகமாக கூப்பிடுவோம்னு சொல்லி சத்தத்தை உயர்த்துகிறார்கள், ஆவியை உயர்த்துகிறார்கள், ஆத்மாவை உயர்த்துகிறார்கள், சரீரத்தை உயர்த்தி கூப்பிட ஆரம்பிக்கிறார்கள். இயேசு அது வேதத்தில் வாசிக்கிற உடனே அவர்கள் பார்வையிட அவர்களை தொட்டாராம். உடனே அவர்கள் கண்களை திறந்தார். உடனே அவர்களை பார்வையடைந்து உடனே அவர்கள் பார்வையடைந்து அவர்கள் அவர்கள் கர கண்களை தொட்டார். வேதத்தில் வாசிக்கிறோம். உடனே பார்வையடை, உடனே உடனே அற்புதங்களை செய்கிறவர். பிரசன்ஸ் ஆஃப் காட், தேவ பிரசன்னத்தில் நிற்கும் பொழுது, தேவ ஆவியானவர் பிரசன்னத்தில் முழு இருதயத்தோடு கூப்பிடும் பொழுது, எந்த காரியம்னாலும் சரி, இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு இறங்குகிறவர். இயேசுவே வாழ்க்கைக்கு இறங்குங்க, சூழ்நிலைக்கு இறங்குங்க. அவர்கள் பிசிக்கலாக சரீர கண்களுக்காக கூப்பிட்டார்கள். ஒருவேளை உங்களுக்கு ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில தெரியாமல் இருட்டில் இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். உங்கள் வெளிச்சத்துக்கு தேவன் கொண்டு வருவார். சரீர கண்கள் இல்லைன்னா கண்களை கர்த்தர் தொடுவார். அவருடைய வல்லமை எங்கனாலும் உங்களை தொடும். அவருடைய அபிஷேகம் உங்களை தொடும். கண் குருடாக இருக்கிற உங்க வாழ்க்கை கண் திறக்கப்படும். சரீர தேவைகள் பிரச்சனைகள் என்ன வந்தாலும் சந்திக்கப்படும். உடனே அது நடக்கிறது. நாள் சென்று எங்கேயுமே இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள் எல்லாமே உடனே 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 தான். நாள் பட்டு நாள் நாளுக்கு நாள் அற்புதம் செய்யலை, உடனே செய்தார். உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. இது தேவனோட. ஆனால் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் அவரை அவர் ரீச் பண்ணுற அளவுக்கு டக்குன்னு அந்த லெவலில் இருக்கணும். உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் உங்களுடைய உங்களுடைய நீங்கள் தேவ தேவ பிரசன்னத்தில் நிற்க கனெக்ட் ஆக வேண்டும். ஒருவேளை அநேகர் ஜெபத்தில் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஆண்டவரே ஒரு காரியம், அப்போது அப்போது பல தடைகள் வரலாம், கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தும் பதில் வராமல் இருக்கலாம், நெகட்டிவ்ஸ் வரலாம். பட் ஆனாலும் இன்னும் அதிகமாக கூப்பிடும் பொழுதுதான் சில காரியங்கள் அற்புதம் நடக்கிறது. இவங்களுக்கு இவங்க மேட்டரில், இந்த கண் தெரியாத குருடர் மேட்டரில் தேவன் உடனே அற்புதங்களை செஞ்சார்.
இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் சூழ்நிலையிலும் சரி, எவ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் அவர் நோக்கி கூப்பிடுங்க. கான்டாக்ட் கரெக்டாக அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் காட்ல நில்லுங்க. அவர் கேட்குற மாதிரி அவருடைய செவியில் உங்கள் பதில் போகிற மாதிரி நில்லுங்க. அப்படி போய் இன்னும் பதில் வரலன்னா இன்னும் அதிகமாக கூப்பிட ஆரம்பிங்க. இன்னும் ப்ரெசன்ஸ் ஆஃப் காட்ல அதிகமாக நேரம் நில்லுங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. அவர்கள் அவர் உங்களை சந்திக்கிற வரைக்கும் அவர் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டு வர்றாரு பாருங்க. நான் உனக்கு என்ன செய்யணும், நாங்கள் பார்வை அடையணும். ஒரே ஒரு காரியத்துக்கு மேலே கவனமாக இருக்கிறாங்க, அவர் மேலே கூப்பிட்றாங்க. ஒரு காரியம் வேணும், அது யார் செய்கிறான்னு பார்க்குறாங்க, அவரை நோக்கி கூப்பிட்றாங்க. அவர் வர்றாரு, வந்தோடனே என்ன வேணும்னு கேட்குறாரு. இவங்க க வேற எதையோ பேசலை, என்ன வேணுமோ அதை சொல்கிறாங்க. எங்களுக்கு கண்கள் வேணும். அந்த கண்களை உடனே தொட்டு சொ அந்த கண்ணை தொடுறாரு. எந்த பாயிண்டில் கர்த்தருடைய கரம் இறங்கணும், எந்த சரீரத்தில் உங்களுடைய அபிஷ ஆவியானுடைய வல்லமை இறங்க வேண்டும், கிறிஸ்து உங்களை தொடரணும். கேளுங்க ஆண்டவர்கிட்ட. வயிறு பிரச்சனையாக வயிற்றுல கை வச்சு கேளுங்க, ஆண்டவர் இந்த இடத்துல வல்லமை வேணும். கால் பிரச்சனை, காலில் காலை தொட்டு ஜெபம் பண்ணு, காலில் வல்லமை வேணும் ஆண்டவரே. இயேசுடைய கரம் அவங்க கண்களை இறங்கிச்சு, தொட்டார். அந்த இடத்துல கண்ணு திறக்கப்படுகிறது. உடனே அற்புதம் நடக்குது. உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் உடனே அற்புதங்களை செய்வாராக. ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். Thank you Lord Holy Spirit. Hallelujah. இயேசு கிறிஸ்து உடனே தொட்டு, ஹல்லேலூயா, தொட்டு உடனே சொஸ்தமாக்கினார். ரெண்டு குருடருடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஆண்டவரே, சரீரத்தில் அற்புதம் நடந்தது. நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் சரீரங்களில் அற்புதம் நடப்பதாக. உம்மை நோக்கி கூப்பிடுறோம், அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே, வாழ்க்கையில் சரீரத்தில் சூழ்நிலையில் இருட்டாக இருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் வெளிச்சமாக வருவதை நான் செபிக்கிறேன். பார்க்க முடியாத நன்மைகளை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் பார்க்கட்டும். ருசி பார்க்காத நன்மைகளை ருசி பார்க்கட்டும். இதுவரைக்கும் அனுபவிக்காத நன்மைகளை ருசி பார்க்கட்டும். ஆண்டவர் ஆவியானவர் அற்புதங்களை செய்வீராக. Thank you Lord. நன்றி செலுத்துகிற துதிக்கிறோம். இதுவரைக்கும் அனுபவிக்காத நன்மைகள், இதுவரைக்கும் பார்க்காத உலகங்களை என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயங்களை காண பண்ணுவீராக ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும். இதுவரைக்கும் பார்க்காத உலகங்கள், கேட்டதெல்லாம் காதலால கேட்டோம், இப்போதோ கண்களில் பார்க்கிறோன்றபடி. இதுவரை காதுல நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் கண் திறக்கப்படுகிறது. அவர் புது உலகத்தை பார்த்தார்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பின்பற்றி போனார்கள். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, ஆண்டவரே, இந்த உம்முடைய ஜனத்தை, இந்த கேட்டுக்கொண்டு தேவ ஜனத்துக்கு அற்புதங்களை செய்வீராக. ஒரு புதிய வாழ்க்கையை பார்க்கட்டும் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். தேவ ஜனமே, கர்த்தர் உனக்காக அற்புதங்களை செய்கிறார். அவருடைய வாழ்க்கையை புதிய நன்மைகளை காண செய்வார். உன் கண்கள் திறக்கப்படும். உன்னுடைய சரீர அவயங்கள் அற்புதம் நடக்க என் தேவன் உடனே செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். முழு இருதயத்தோடு அவர் நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று சொல்லி வேதம். அவர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டு பிரகாசம் அடைந்தார்கள். அவர் முகங்கள் வெக்கப்படவில்லை என்று சொல்லி இந்த ரெண்டு பேர் கூப்பிட்ட முகங்கள் வெக்கப்படவில்லை. கர்த்தரை நோக்கி எந்த காரியத்துக்காக கூப்பிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியங்கள் நிச்சயமா நிறைவேறும். உங்கள் முகங்கள் வெக்கப்பட்டு போகாது. கர்த்தாவே, பிள்ளைகளை ஆசீர்வதி. கூட்டாக எதிர்பார்த்திருந்தீங்கன்னா கூட்டான அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. மொத்த குடும்பத்துக்கு அற்புதம் நடக்கும். Thank you Lord. குடும்பங்களுக்கான அற்புதம், ஐந்து பேருக்கு அற்புதம், ஏழு பேருக்கு அற்புதம், ரெண்டு பேருக்கு அற்புதங்களை கூட்டம் கூட்டமாக என் தேவன் அற்புதங்களை செய்வார். அவருடைய வல்லமை குறையாது. தனித்து அற்புதங்களை செய்கிறார். கூட்டமான ஜனங்களுக்கு அற்புதம் செய்வார். நிச்சயமாகவே அற்புதங்களை செய்து உம் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.